வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் எந்தெந்த நிலைகளில் பயாப்ஸி செய்ய வேண்டும் என்பதை பற்றி உங்களுடன் பேசப் போகிறேன். அடிக்கடி நோயாளிகள் கேட்கும் கேள்வி இது, நாம் எப்போது பயாப்ஸி செய்ய வேண்டும்? அப்படி என்றால் வாருங்கள் தெரிந்து கொள்வோம். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எப்போது பயாப்ஸி செய்யலாம் மற்றும் எந்தெந்த நிலைகளில் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறோம். அப்படி என்றால் வீடியோவை தொடங்கலாம். சிறுநீரகத்தின் வேலை எது என்றால் அது நம் இரத்தத்தை வடிகட்டுவது. நம் உடலில் உள்ள அனைத்து விஷப்பொருட்களும் நச்சு பொருட்களும், உதாரணத்திற்கு கிரியேட்டினின், யூரியா போன்றவை, இவை அனைத்தையும் சிறுநீரகம் வடிகட்டி வெளியேற்றுகிறது. அதே சமயம் அது நம் இரத்த அழுத்தத்தையும் சமநிலைப்படுத்துகிறது, ஒழுங்குபடுத்துகிறது, நம் திரவ அளவையும் சமநிலைப்படுத்துகிறது, மின்சார உப்புகளையும் சமநிலைப்படுத்துகிறது. சிறுநீரகம் சரியாக வேலை செய்ய முடியாத போது இந்த கழிவுப் பொருட்களை வடிகட்டி வெளியேற்ற முடியாது. இப்போது சிறுநீரகம் பாதிக்கப்பட ஆரம்பிக்கிறது. சிறுநீரகம் தனது செயல்திறனை இழக்க ஆரம்பிக்கும் போது அதற்கு பின்னுள்ள முக்கிய காரணம் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவுதான். அதாவது 80% சம்பவங்களில் சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுவதற்கான காரணம் சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் என்பதே கண்டறியப்பட்டுள்ளது. அப்படியானால் முதலில் உயர் இரத்த அழுத்தம் பற்றி பேசலாம். உயர் இரத்த அழுத்தம் காரணமாக சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகள் அனைவரும் தங்களுக்கு நீண்ட காலமாக இரத்த அழுத்தம் பிரச்சனை இருப்பதை அறிவார்கள். மேலும் படிப்படியாக சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட தொடங்கியுள்ளது. நீண்ட காலமாக இரத்த அழுத்தம் பிரச்சனை கொண்டிருக்கும் நோயாளிகள் அல்ட்ராசவுண்ட் செய்யும் போது அவர்களின் அல்ட்ராசவுண்ட் அறிக்கையில் சிறுநீரகம் மெதுவாக சுருங்க தொடங்குகிறது. அதாவது அது அதன் இயல்பான அளவிலிருந்து சிறியதாக ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் முக்கிய காரணம் என்ன என்பதை உங்களுக்கு தெரியும் அல்லவா? உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்தம் காரணமாக உங்கள் சிறுநீரகம் சுருங்கிவிட்டது. அப்படிப்பட்ட நிலைமையில் பயாப்ஸி செய்ய தேவையில்லை, ஏனெனில் காரணம் தெரிந்துவிட்டது. ஆம், உங்கள் சிறுநீரகம் பிபி காரணமாக பாதிக்கப்பட்டது. அதேபோல் நாம் சர்க்கரை பற்றி பேசினால் சர்க்கரை காரணமாக உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்திருக்கிறது. ஏனெனில் எந்த ஒரு நோயாளிக்கும் சர்க்கரை இருந்தால் இரத்தத்தில் சர்க்கரை உள்ளடக்கம் தினசரி அடிப்படையில் கலந்து கொண்டே இருக்கும். அந்த அடர்ந்த இரத்தம் நம் சிறுநீரகத்துக்கு வடிகட்ட வரும்போது அது சரியாக வடிகட்ட முடியாது. இதனால் நம் சிறுநீரக செயல்பாடு மெதுவாக குறைய ஆரம்பிக்கிறது. மேலும் நம் கிரியேட்டினின் மற்றும் யூரியா உருவாக ஆரம்பிக்கிறது. இப்போது இங்கேயும் ஒரு கேள்வி வருகிறது, சர்க்கரை இருந்தால் இதில் நாமும் பயாப்ஸி செய்ய வேண்டுமா? அப்படி என்றால் அவசியமில்லை. நீங்கள் ஒரு நீரிழிவு நோயாளி என்றால் உங்களுக்கு எந்த ஒரு பயாப்ஸி செய்ய தேவையில்லை. உங்களுக்கு காரணம் தெரியும். ஆம், சர்க்கரையின் காரணமாக உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்துள்ளது. சர்க்கரை தான் ஒரே காரணம். அதனால் தான் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் அளவுகள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
எந்த நோயாளிகளுக்கும் சர்க்கரை நோய் பிரச்சனை இருந்தால் அவர்கள் அல்ட்ராசவுண்ட் செய்யும் போது அவர்களின் சிறுநீரகத்தின் அளவு சின்னதாக இருக்காது. வெறும் சிறுநீரக செயல்பாடுதான் பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் நீரிழிவு நோயால் சர்க்கரை அதிகரிப்பதால் சிறுநீரகம் தன் வடிகட்டும் திறனை இழக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையிலும் உங்களுக்கு பயோப்சி செய்ய அவ்வளவு அவசியம் இருக்காது. இப்போது இங்கே ஒரு கேள்வி வருகிறது, பயோப்சி எப்போது செய்ய வேண்டும் என்று. உங்களுக்கு இரத்த அழுத்தம் பிரச்சனை இல்லாத போதுதான் பயோப்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு சர்க்கரை நோய் பிரச்சனையும் இல்லாத போது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. உங்கள் சிறுநீரகம் சரியாக வேலை செய்ய முடியாமல் இருப்பதால் உங்கள் கிரியேட்டினின் மற்றும் யூரியா அளவு அதிகரிக்கிறது. இது இரண்டு நிலைகளில் நடக்கலாம், அதாவது ஆட்டோ இம்யூன் கோளாறு அல்லது ஏதாவது மரபணு காரணம். ஆட்டோ இம்யூன் கோளாறுகள், உதாரணத்திற்கு ஏ நெஃப்ரோபதி அல்லது நெஃப்ரோடிக் சிண்ட்ரோம். ஏ நெஃப்ரோபதியில் இது ஒரு ஆட்டோ இம்யூன் கோளாறு. அதாவது உங்கள் சொந்த ஆன்டிபாடிகள் உங்களை என்ன செய்கின்றன, உங்கள் சிறுநீரக செல்களை என்ன செய்கின்றன? அவை அழிக்கின்றன. அவை நெஃப்ரான்களுக்கு அழுத்தம் கொடுக்கின்றன. அதனால் உங்கள் சிறுநீரகம் சரியான முறையில் செயல்பட முடியவில்லை, சரியான செயல்பாடு நடக்க முடியவில்லை. அப்படியொரு நிலைமையில் காரணம் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். உண்மையில் நோயாளிக்கு தானாகவே ஏற்படும் நோய் ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கிறதா அல்லது வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா, அதனால் தான் நோயாளியின் சிறுநீரகம் சேதமடைந்ததா என்பதை பார்க்க வேண்டும். அப்படியொரு நிலைமையில் நமக்கு பயோப்சி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். அதாவது எடுத்துக்காட்டாக நான் விளக்க முயற்சித்தால், ஒரு 10 வயது குழந்தை இருக்கிறது. அவனுக்கு இரத்த அழுத்த பிரச்சனை இல்லை, அவனுக்கு சர்க்கரை நோய் இல்லை, அவனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. மொத்தமாக அவனுடைய எல்லா விஷயங்களும் நன்றாக இருக்கின்றன. ஆனாலும் அவனுடைய சிறுநீரக செயல்பாடு சரியாக நடக்கவில்லை. அவனுடைய கிரியேட்டினின் அதிகரிக்கிறது, அவனுடைய யூரியா அதிகரிக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையில் அந்த காரணம் எங்கே இருக்கிறது என்பதை கண்டறிய நாங்கள் டாக்டர்கள் இதை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். ஏனெனில் காரணம் எப்போது தெரிந்து கொள்கிறோமோ, காரணத்தை அறிந்து கொள்கிறோமோ, அப்போது சரியான மற்றும் சிறந்த சிகிச்சை வழங்குவது மிகவும் எளிதாகி விடுகிறது. அப்படிப்பட்ட நிலைமையில் நோயாளியின் பயோப்சி செய்து பார்க்கிறோம். உங்களுக்கு பிபி இல்லை, உங்களுக்கு சர்க்கரை இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இருப்பினும் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நாங்கள் பயோப்சி செய்கிறோம். மேலும் பயோப்சி செய்வதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் நீங்கள் பயோப்சி செய்தவுடன் காரணம் என்ன, காரணம் என்ன, ஏன் உங்கள் சிறுநீரகம் சேதமடைகிறது, ஏன் உங்கள் சிறுநீரக செயல்பாடு சரியாக இல்லை, ஏன் என்பதை தெளிவாக அறிய முடிகிறது. இறுதியில் உங்கள் கிரியேட்டினின் மற்றும் அதே சமயம் இரத்த யூரியா ஏன் அதிகரிக்கிறது என்பதும் தெரிந்து கொள்ள முடிகிறது. எந்த நிலைகளில் ஏன் பயோப்சி அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒருமுறை சந்திப்பேன். அதுவரை அனைவருக்கும் எனது மனமார்ந்த அன்புடன் கூடிய நன்றி.